ஆவிகள் உலகம் இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. ஒரு சமயம் ஒரு 25 வயது மதிக்கத்தக்க இளைஞர் அப்பாயின்மெண்ட்டில் வந்தார். அவர் பெயர் சொல்லியிருந்தார். ஆனால் நிகழ்ச்சியில் பேசுனீங்கன்னா என்னுடைய பெயர், என்னுடைய வாழ்க்கை அனுபவத்தை பேசுங்க, ஆனால் என் பெயரை குறிப்பிட வேண்டாம் அப்படின்னு அவர் கேட்டுக்கிட்டார். அதனால் இன்றைய எபிசோடில் அவரை இளைஞர் அப்படின்னு குறிப்பிடுவோம். அப்பாயின்மெண்ட்டில் வர்றவங்க பெரும்பாலும் தங்களுடைய வாழ்க்கை பிரச்சனைகளுக்காகத்தான் வர்றாங்க. அதனால் அவங்களுக்கு பேப்பர் பேடு கொடுத்து அவங்களுடைய பிரச்சனைகளை என்னன்னு கேள்விகளாக எழுத சொல்லுவோம். அப்படி எழுதி கொடுக்கும்போது அவங்கள உட்கார வச்சுக்கிட்டு அவங்க எதிர்க்கே சித்தர் ஆத்மா கிட்ட பதில் வாங்கி அதை கம்ப்யூட்டர் பிரிண்ட் அவுட்டில் அந்த பதில்களை கொடுத்துருவோம். இதுதான் நடைமுறை வழக்கம். இவர்கிட்டையும் அதே மாதிரி பேப்பர் கொடுக்கப்பட்டது. இந்த இளைஞர் என்ன தெரியுமா எழுதியிருந்தார்? அரை நிர்வாண ஆவியிடமிருந்து விடுதலை வேண்டும். ஒரே கேள்வி தான் அவர் எழுதியிருந்தது. அதனால் என்ன பிரச்சனைங்கன்னு உட்கார வச்சு கேட்குறேன் நான். கேட்கும்போது அவர் கொஞ்சம் தயங்கி தயங்கி பேசி பதில் சொல்கிறார். அந்த இளைஞர் திருச்சியிலேருந்து வந்திருந்தார். அவர் அங்கே திருவெறும்பூரில் ஒரு இரும்பு தொழிற்சாலையில் பணிபுரிகிறார். கொஞ்சம் ஆஃபீஸர் கிரேடு தான். அதனால் குவார்ட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த குவார்ட்டர்ஸ்லேயே தங்கியிருக்கார். பேச்சுலர் தான். அதனால் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்றது இல்லை, அவரே சமைச்சு சாப்பிட்றாரு. சமைக்க தெரியல, அதனால் ருசியாக உணவு கிடைக்கல அவருக்கு. இந்த நிலையில் தான் சமையலுக்கு ஒரு ஆள் வேணும் அப்படின்னு முயற்சி நினைக்க ஆரம்பிக்கிறார். அப்பாயின்ட் பண்ணணும் சமையலுக்கு ஹெல்ப்புக்கு அப்படின்னு அதற்கான முயற்சியில் இறங்கி அக்கம் பக்கத்துலலாம் சொல்லி வைக்கிறார். சொன்ன உடனே 2 நாளில் அவர் வீட்டு காலிங் பெல்லை அழுத்துறாங்க. ஒரு திறந்து பார்த்தா ஒரு பெண் வந்து நிற்கிறாங்க, இளம் பெண். அவங்க என்ன சொல்கிறாங்க, சமையலுக்கு நீங்கள் கேட்டிருந்தீங்களா, நான் வர்றேன் வேலைக்கு அப்படின்றாங்க. சம்பளம் கேட்குறாங்க. இவர் ஓகே சொல்லிடுறாரு. ஏன்னா அவருக்கு சமைச்சு போடுறதுக்கு ஆள் வேணும், அவ்வளோதான். சம்பளத்தை பற்றி கவலை இல்லை, அவருக்கு ஏற்ப சம்பளம் தான் அது.
அதனால் ஓகே சொல்லிட்டார். சரின்னு சொல்லி அந்த அம்மா நாளைக்கு வந்துடுறாங்க வேலைக்கு அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டு கொடுக்குது. இந்த மளிகை சாமானெல்லாம் வாங்கி வைங்க, நான் வந்து நாளைக்கு உங்களுக்கு ஆஃபீஸ் போகிறதுக்கு தகுந்த மாதிரி சமைச்சு வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகுது. அந்த பெண் இருந்த கொஞ்ச நேரத்திலே தன்னுடைய வாழ்க்கை விவரங்கள் எல்லாமே சொல்லிட்டாங்க. தன் பெயர் லட்சுமி அப்படின்னு சொன்னாங்க. +2 வரலும் படிச்சிருக்கேங்க, ஏழை குடும்பம்தான் நான், வேறு வழி இல்லாததுனால நான் இந்த வேலைக்கு வந்திருக்கேன். வீட்டு வேலையும் சமையல் வேலையும் பார்க்குறேன். ஒரு 4 வீடுகளில் பார்த்தா போகிறோம். எனக்கு ஆஃபீஸ் ஒர்க்குன்னா காலையிலேருந்து சாயங்காலம் வரலும் செய்யணும். இதுன்னா பரவாயில்ல, எனக்கு டைம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க அந்த லட்சுமி. பார்க்குறதுக்கும் அழகாக இருந்தாங்க. சிரித்தா அவங்களுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. இவருக்கு இளைஞருக்கு மனசில் மணி அடிக்க ஆரம்பிக்குது. ஏன் வந்து இந்த அம்மாவே கல்யாணம் பண்ணிக்கக்கூடாது, போக போக பேசி பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு, நினச்சிக்கிறார் அவர். அந்த அம்மா சொன்னபடியே வந்து லிஸ்ட்டில் எழுதி கொடுத்த லிஸ்ட் படியே மளிகை சாமான்களெல்லாம் வாங்கிட்டார். வாங்கி வச்சுக்கிட்டு உக்காந்துருக்கார். மறுநாள் வருவாங்க வருவாங்கன்னு வரல. 2 நாள் பார்க்குறாரு, 2 நாள்லேயும் வரல. என்ன காரணம்னு புரியலன்ட்டு அவங்கள வேலைக்கு ரெக்கமெண்ட் பண்ணாங்களே ஒரு அம்மா சுமத்தின்னு அங்கே குவார்ட்டர்ஸில் இருக்கிறவங்க, அவங்கள போய் கேட்குறாரு. குவார்ட்டர்ஸ்னால் கொஞ்சம் தள்ளி இருக்காது, வேறு கம்பெனி குவார்ட்டர்ஸு. அதனால் அங்கே போய் கேட்குறாரு. கேட்கும்போது அந்த அம்மா, ஐயோ உங்களுக்கு மேட்ரே தெரியாதுங்களா, அந்த அம்மா கிணத்துல தவறி விழுந்து இறந்து போச்சுங்க, 2 நாள் ஆச்சுங்க அப்படின்னுது. இவருக்கு இது ஷாக் அடிக்குது. என்னடா நம்ம என்னென்னமோ கற்பனை பண்ணிக்கிட்டோம், கல்யாணம் அளவுக்கு நம்ம கற்பனை நினச்சிட்டோம், என்ன இப்படி அல்பாயுசில் போயிட்டாங்களே அப்படின்னு நினச்சி ரொம்ப வருத்தமாகி வந்துட்டார். அதுக்கப்புறம் இவர் வந்து இறுதி சடங்குக்கெல்லாம் போகிறார். அவங்க குடும்பத்து விஷயம். ஏன்னா போலீஸு போஸ்ட்மார்ட்டமெல்லாம் ஆகி வர்றதுக்கு ஒரு நாள் 2 நாள் ஆயிடுச்சு. கலந்துக்கிறாரு. கொஞ்சம் மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது, ஒரு திருப்தியாக இருக்குது. சரி, ஏதோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு செய்தோம் அப்படின்ற ஒரு திருப்தி. அதே சமயம் வருத்தம், இப்படி ஒரு இளம்பெண்ணை இழந்துட்டோமே அப்படின்னு. 3 நாள் கடந்ததுங்க. அதுக்கப்புறம் ராத்திரி அவர் தூங்கிட்டு இருக்காரு. நல்லா ஆழ்ந்த உறக்கம். யாரோ பெல் அடிக்கிற சத்தம் கேட்குது, கதவு தட்டுற மாதிரி இருக்குது, பெல் அடிக்கிற மாதிரி இருக்குது. டக்குன்னு தூக்கம் கலைஞ்சி போச்சு. யார் இந்த நேரத்துக்கு அப்படின்னு சொல்லி, யார் அது ஆழது அப்படின்றார் தூக்க கலக்கத்தில். யாரும் பதில் சொல்லலை. சரி, யாரோ தெரியல, நம்ம தான் கனவு கண்டுட்டோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு திரும்புகிறாரு. கதவு திறக்கலை. திரும்பி பார்த்தா கிச்சனுக்குள்ளே ஒரு ஆவி உருவம் போய்கிட்டு இருக்குது, ஒரு பெண் உருவம் போய்கிட்டு இருக்குது. அது எப்படின்னா, அந்த குளிக்கிறவங்க வந்து பெண்கள் வந்து அந்த பெட்டிக்கோட்டை வந்து மாற அளவுக்கு தூக்கி கட்டிக்கிட்டு இருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி பெட்டிக்கோட்டு, அதாவது பாவாடையை வந்து மாற அளவுக்குள்ள கட்டிக்கிட்டு அந்த கோலத்தோடு அந்த பெண் கிச்சனுக்குள்ளே போகிறா. பார்த்த உடனே இவருக்கு புரிஞ்சு போச்சு, இது ஆவி தான் அப்படின்னு. பயந்துட்டார். மயிர் கூச்சல் எடுக்குது இவருக்கு, உடம்பெல்லாம் சிலுக்குது, பயம் வருது, என்ன பண்ணுறதுன்னு புரியல அவருக்கு. ஆனால் ஜாடையை பார்த்தா அந்த இறந்து போன லட்சுமி மாதிரியே இருக்குது. ஒருவேளை லட்சுமி வந்து ஆவியாக வந்துட்டுருக்காளோ அப்படின்னு புரியல அவருக்கு. பயந்துக்கிட்டே பின்னாடியே போகிறாரு. லட்சுமி, நீங்கள் லட்சுமி தானே அப்படின்றாரு. அந்த உருவம் திரும்பி பார்த்துட்டு அப்படியே மறைஞ்சு போகுது. எந்த கெடுதலும் பண்ணலை, ஆனால் தினம் வர ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் போய் விசாரிக்கிறாரு, எப்படிம்மா விழுந்தாங்க, தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு என்னம்மா பிரச்சனை அவங்களுக்கு அப்படின்னு கேட்குறாரு. அந்த அம்மா சுமதி சொல்கிறாங்க, தற்கொலைன்னு நான் யாருக்கிட்ட சொன்னேன், உங்கள்கிட்ட யார் சொன்னது? தற்கொலை இல்லைங்க, உங்கள்கிட்ட வேலைக்கு போகலான்னு நினச்சி தான் அந்த பெண்ணு வந்து விடிய காலையில் குளிக்கிறதுக்கு கிணத்துல இறங்கியிருக்கா. இறங்கின உடனே எப்படி வழுக்கிச்சு என்னன்னு தெரியல, அந்த பாவாடை கட்டின துணியோடு அப்படியே இறந்துட்டா. அரை நிர்வாணமாகவே அந்த பாடி எடுத்தாங்க வெளியில். எல்லாருக்கும் வந்து அதிர்ச்சி அப்படின்றாங்க. அதுக்கப்புறம்தான் இவருக்கு இளைஞருக்கு ஞாபகம் வருது, இந்த மாதிரி கோலத்தில் வந்தது, ஓஹோ இதுதான் போல் இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிறார். இந்த இடத்துல ஒரு விளக்கம் சொல்லணுங்க நான். அதாவது ஆத்மா பிரியும் போது உடம்புல என்ன ட்ரெஸ் இருக்கோ அந்த ட்ரெஸ்ஸு தான் அது ஆவி நிலையிலையும் இருக்கும். அதுக்கு பிறகு நல்லது கெட்டதுக்கு நம்ம வச்சு துணி வச்சு படைக்கிறோம் இல்லையா, அந்த துணியை சூட்சும வடிவில் எடுத்துக்குவாங்க, அவங்க துணியை மாற்றிக்குவாங்க. அதனால தான் வந்து அவங்களுக்கு துணி வச்சு படைக்கிற சிஸ்டம் கொண்டு வந்தாங்க பெரியவங்க. எல்லாம் காரண காரியத்தோடு தான் படைக்கப்பட்டது, உருவாக்கப்பட்டது. இவருக்கு வந்து தினம் அந்த ஆவி உருவம் வர்றது, காட்சி அளிக்கிறது, கிச்சனுக்கு போகிறது அப்படின்றது இவருக்கு தினம் வருது. என்ன பண்ணுறதுன்னே புரியல அவருக்கு. ஆனால் இவருக்கு இப்போ கொஞ்சம் பயம் தெளிஞ்சு போச்சு, கொஞ்சம் அனுதாபம் தான் வருது. ஏன்னா அவருக்கு பார்த்த உடனே கண்டதும் காதல் வந்தது, அந்த பெண்ணாச்சே அப்படின்ற ஒரு இவருக்கு எண்ணம். பயம் போய் என்ன பண்ணுறாரு, லட்சுமி நீ எதுக்காகம்மா எங்கள் இங்கே தினம் வர்ற அப்படின்னு கேட்குறாரு. பதில் வரல. அந்த அம்மா திரும்பி பார்த்து அப்படியே மறைஞ்சு போகுது. இவரும் தினம் கேட்குறாரு, எதுக்காக வர்ற எதுக்காக வர்றன்னு. ஒன்றுமே புரியல, பதில் சொல்லலை, இவருக்கும் புரியல. இந்த நிலமையில தான் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு வர்றாரு. ஏன்னா அவருக்கு தலையே வெடித்து போகிற மாதிரி இருக்குது. இதற்கான காரணம் புரியாமல் நம்ம வந்து தவிக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு நாளடைவில் ஏதாவது பண்ணிட்டா என்ன பண்ணுறதுன்னு ஒரு அச்சம் மெதுவாக கிளம்புது.
அந்த அச்சத்தின் காரணமாகவும் அவர் வந்துட்டார். அவரை சித்தர் ஆத்மா முன்னாடி உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்ச உடனே சித்தர் இவருக்கு விளக்கம் கொடுத்தார். என்ன சொன்னார்ன்றது அதனுடைய சாராம்சத்தை சொல்கிறேன். அந்த பெண் வந்து உங்கள் வீட்டில் வேலை செய்கிறது விரும்பினாங்க. என்ன காரணம்னே தெரியல, உன்னை பார்த்த உடனே ரொம்ப பிடிச்சி போச்சு அந்த பெண்ணுக்கு. உனக்கு இருந்த அதே மனோநிலை அந்த பெண்ணுக்கும் உருவாச்சு. இதுதான் இறைவன் போட்ட முடிச்சு என்று சொல்கிறது. ஆனால் அந்த விதி அங்கே வேலை செய்யுது. அந்த பெண்ணுக்கு கண்டம் அன்னைக்கு காத்திருந்தது. அது தெரியாமல் மகிழ்ச்சியாக குளிக்க போனான். நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு வரணும் உங்கள் வீட்டுக்கு வேலைக்கு வரும்போது அப்படின்னு சொல்லிட்டு அவள் குளிக்க போனால் கால் இடறி கீழே விழுந்து இறந்துட்டா. நீச்சல் தெரிஞ்ச பொண்ணு தான். ஆனால் அதிர்ச்சியில் என்னமோ அந்த கண்டம் வந்து தடுத்து நீச்சல் அடிக்க விடாமல் செய்துடுச்சு. இறக்கும்போது அவளுடைய மனோநிலை என்ன? உங்கள் வீட்டுக்கு வேலைக்கு வரணும், குளிச்சுட்டு வேலைக்கு வரணும் அப்படின்றது தானே. ஆனால் அது நிறைவேறலை. அந்த ஆத்மாவுடைய மனசில் அந்த நினைப்பு மட்டும் ஆழமாக இருந்தது. அதனால தான் வந்து உங்கள் வீட்டுக்கு டெய்லி வருது, சமைக்கிற மாதிரி போகுது கிச்சனுக்கு. ஆனால் சமையல் அறைக்கு போகும்போது அதுக்கு ஒன்றும் புரியல, மறைஞ்சு போகுது. அதுக்கிடையில் நீயும் வந்து போய் பேச்சு கொடுக்குறியா, அதுவும் பதில் சொல்ல முடியாமல் மறையுது. இதுதான் காரணம், உனக்கு கெடுதல் பண்ணணும்னு வரல, ஆனால் கடமை உணர்ச்சியோடு வருது உங்கள் வீட்டுக்கு சமைக்கிறதுக்காக. இப்படி வரக்கூடாது, சாந்தி அடையாத ஆத்மா இப்படி வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அதுக்கு பரிகாரங்கள் கொடுத்தாரு. அந்த பரிகாரங்கள் செய்ய செய்ய மாற்றங்கள் வந்தது அப்படின்னு சொன்னார். அந்த லட்சுமியினுடைய ஆத்மா வர்றது நின்று தடுக்கப்பட்டுச்சு, நின்று போச்சு. ஓரளவுக்கு நல்ல வசதி வாய்ப்போடு வேலைக்கு போய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு மனுஷன் ஒரு பெண், ஏழை பெண்ணை கண்டதும் காதல் கொள்கிறான். அந்த பெண்ணுக்கும் வந்து இவர் முயற்சி பண்ணியிருந்தாருன்னா அந்த பெண்ணையே கட்டியிருக்கலாம். ஏன்னா தடை ஏதும் அல்ல, அங்கே பொருளாதார பிரச்சனை அந்த குடும்பத்தில். இவருக்கும் வந்து அம்மா தான் இருந்தாங்க, அப்பா கிடையாது. அவங்க ஊரில் கிராமத்தில் இருக்காங்க. அந்த வகையில் இவருக்கு எல்லாமே கூடி வர்ற டைமில் வந்து விதி இந்த மாதிரி மாற்றி விட்டுடுச்சு அப்படின்றது எனக்கும் வருத்தமாக தான் இருந்தது இதை கேள்விப்பட்ட பிறகு. ஆனால் இறைவன் எது நினைக்கிறாரோ அதுதானே நடக்கும். இந்த இடத்துல இஸ்லாமியர்கள் சொல்கிற நபிகள் பழமொழி ஒன்று ஞாபகம் வருது. இறைவன் கொடுப்பதை யாரும் தடுக்க முடியாது, இறைவன் தடுப்பதை யாரும் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்றது இந்த சம்பவத்திலிருந்து உணர்ந்து கொண்டேன்.
இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். இனி கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு போகலாம் வாங்க.
என் கேள்விக்கென்ன பதில்? என் கேள்விக்கென்ன பதில்?
விழுப்புரம் மாவட்டம் திருக்கோயிலூர்லேருந்து செல்வகுமார் அப்படின்றவர் ஒரு கேள்வி எழுதியிருக்கார். ஐயா வணக்கம். சாகும்போது என்ன நினைத்தார்களோ நினைக்கிறோமோ அடுத்த பிறவியில் அதுவாகவே பிறக்கிறோம் என்பது உண்மையா? அதனால்தான் காந்தி கடைசி நேரத்தில் ஹே ராம் அப்படின்னு சொன்னார் அப்படின்றாங்க அப்படின்னு கேட்குறார். இவர் கேள்வியினுடைய கருத்து இதுதான். இந்த எபிசோட்லேருந்து ஒரு உண்மை உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும் செல்வகுமார். அதாவது கடைசி நினைவு என்ன இருக்கோ அது ஆழமாக அந்த ஆத்மா மனசில் பதிஞ்சு அதையே திரும்ப திரும்ப செய்துக்கிட்டு இருக்கும். பல திரைப்படங்கள்லேயும் இதை காட்டியிருக்காங்க, நீங்கள் பார்த்துருக்கலாம். அந்த வகையில் தான் இன்றைய எபிசோடில் அந்த பெண் லட்சுமியினுடைய ஆத்மா வருது, சமைக்கிறதுக்கு வருது. ஆனால் பிறவின்றது வேறு. பிறக்கும்போது இப்போ நீங்கள் சொல்கிற இதுபடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அடுத்த பிறவி எடுக்கும்போது சமையலையே ஒரு கைத்தொழிலாக கொண்ட ஒரு பெண்ணாக பிறக்கணும், இல்லை ஆணாக பிறக்கணும், தொழிலாக கொண்டவங்களாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஆகுது. ஆனால் அது அர்த்தம் உண்மை இல்லை. கர்மாப்படி அவருக்கு உலகம் நிர்ணயிக்கப்படும் போது அவர் புண்ணியலோகமாக இருந்தால் அவருக்கு தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது. அவர் எந்த தொழில் செய்கிறோம் அப்படின்றது அவருடைய புண்ணியங்களை பொறுத்து கொடுக்கப்படும் வாய்ப்பு கொடுக்கப்படும், தேர்ந்தெடுக்கும் உரிமை. ஆனால் அதிலேயே புண்ணியம் குறைச்சலாக இருந்ததுன்னா வற்புறுத்தி இந்த தொழில் தான் உனக்குன்னு நிர்ணயம் பண்ணி அனுப்புவாங்க. அதுவும் நடக்கும். காந்தி ஏராம்னு சொன்னார் அப்படின்றதுல ரெண்டு விதமான கருத்து இருக்குது. கடைசியில் ஒரு மனுஷன் உயிர் போகும்போது துப்பாக்கி குண்டுகள் 3 குண்டுகள் முக்கோணமாக துளைக்குது அவருடைய மார்பில். அப்படி இருக்கும்போது அந்த வலி வேதனையில் ஏராம்னு எப்படி சொல்ல முடியும்? ஊ ஆன்ற ஒரு இதுதான் வரும், முனகல் சத்தம்தான் வரும். ஏன்னா பலவீனமான உடம்பு, வயதான உடம்பு. இதை உறுதிப்படுத்துகிறாரு. அந்த காந்தி சுடப்படும் போது பக்கத்திலே இருந்த ஒரு தமிழர், அவர் பேர் கோபாலன்னு நினைக்கிறேன், கோபாலா கணேசனோ மறந்து போச்சு, இது ரெண்டில் ஒன்று. அவர் சென்னைக்காரர். சிறு வயதிலேயே போய் சபர்மதி ஆசிரமத்தில் சேர்ந்து காந்தியினுடைய செக்ரட்டரியாகவே மாறிட்டார் அவர். அந்த நேரம் பின்னாடி வர்றாரு. எதிர கோட்ஸே சுடும்போது அவருக்கு ஐ விட்னஸ். அப்போது காந்தி வாயிலிருந்து ஏராம்னு வரல அப்படின்னு அவர் பகிரங்கமாக பேட்டி கொடுத்துருக்கார்.
இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் மேலும் புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.